அம்மா வீட்டுக்கு வந்திருப்பாவளா என்னன்னு தெரியலையே. வயிறு வேற பசிக்குது, போய் பாப்போம். கிச்சன்ல சத்தம் கேட்க அப்ப அம்மா வந்திருப்பாவ. எப்பா என்ன மணமா இருக்கு. எம்மா, எம்மா. ஆ, வா மக்கா. எம்மா, நல்ல மணமா இருக்கு. என்னம்மா செய்றிய? உள்ளி வடை போட, உனக்கு பிடிக்கும்ல? ஆ, ரொம்ப பிடிக்குமே. ஆஹா, என்ன மணம். ஒண்ணு எடுத்து சாப்பிட்டு பாப்போம். எடி, அந்த துணியை மாத்திட்டு வரக்கூடாதா? நல்ல துணில. ஏம்மா, ஒண்ணே ஒண்ணு சாப்பிட்டுட்டு போய் மாத்தேன். எடுத்துக்க, எடுத்துக்க. எம்மா, செம்ம டேஸ்டா இருக்கு. அப்படியே மக்கா, உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா? உரப்பு இருக்கா? எல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்குமா. பெர்ஃபெக்ட்னா என்னம்மா? எம்மா, பெர்ஃபெக்ட் இல்ல, பெர்ஃபெக்ட். எல்லாம் கரெக்டா சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். அப்படியே அத தமிழ்ல சொல்லிட்டு போறது? ஏம்மா, இதெல்லாம் சின்ன சின்ன வார்த்தை தானே, அதனால தான் இங்கிலீஷ்ல சொன்னேன். சரி மக்கா, போ, போய் துணியை மாத்து. மாத்திட்டு வா, டீ போட்டு தரேன் என்ன? ஆ, டீயும் இன்னும் நாலஞ்சு உள்ளி வடையும் போட்டு தாங்கம்மா. போட்டு தரேன் டீ, நிறைய இருக்கு. ஆ, சரி சரி. எண்ணெய் காஞ்சிட்டு அடுத்த ரவுண்டு போடுவேன் எடுத்து. பசியோட வந்ததுக்கு உள்ளி வடை கிடைச்சிச்சு. மூணு பேருக்கு நிறைய போட்டு கலக்கிட்டுன்னு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு செய்யலாமோ? பாப்போம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு போதும். இப்பதான் எண்ணெய் சூடாயிருக்கு. உள்ளி வடை போட்டா எப்பவுமே எனக்கு உதிர்ந்து உதிர்ந்து ஒரு மாதிரி வரும். இந்த தடவை தான் நல்லா வந்திருக்கு. மழை பெய்யும் போலப்பா.
மின்னல் வேற ஒரு சைஸா போடுவ, மழை வரும் போலயே. சரி வரட்டு, எத்தனை நாள் ஆச்சு மழை பெஞ்சி. ஒரு மழை வராதான்னு தான் காத்துட்டு இருந்தோம். எப்பா, என்ன கணக்கணக்குது. மைனியா, மைனியா.
யார் அது மைனியா மைனியன்னு கூப்பிடியாவ? சித்தப்பா சத்தம் மாதிரி கேக்குவே. சித்தப்பா.
ஆ, நான் தான் மக்களே, கொஞ்சம் கதவை தொற.
வாங்க சித்தப்பா.
மக்களே, இளநீ கொண்டு வந்திருக்கேன், இது இதுல வைக்கட்டா?
ஆ, அதுல வைங்க, வைங்க. எம்மா, சித்தப்பா வந்திருக்காவ.
அம்மா வீட்டுக்கு வந்தாச்சோ?
ஆ, நான் காலேஜ் போயிட்டு வர முன்னாடியே வந்துட்டாவ.
அப்படியா?
எம்மா. ஆ, நான் வாரேன் மக்கா, வாரேன். ஆஃப் பண்ணி வச்சுட்டு போவோம், அதுக்கப்புறம் வந்து செஞ்சுக்கிடலாம். என்ன திடீர்னு வந்திருக்காவ? ஒரு வார்த்தை செல்வி சொல்லலையே. சித்தப்பா, சித்திய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
உங்க சித்தி தான் அங்க உங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டால மக்கா.
பாட்டி வீட்லயே இருக்காவ?
ஆமா, சுகிக்கு நாளைக்கு ஏதோ ரிசல்ட்டா, அதனால அங்க இருந்துட்டு நாளைக்கு சாயந்தரம் வருவேன்னு சொன்னா பாத்துக்க.
ஓ, ஆமா, பத்தியலா 11th ரிசல்ட்ல?
ஆமா ஆமா.
வாங்க வாங்க.
ஆ மைனியோ, ஒரு 10 இளநீ போல கொண்டு வந்திருக்கேன், குடிங்க என்ன.
இளநீ வெட்டினீல?
ஆமா ஆமா.
சரி சரி, நீங்க எதை சொல்லியிருந்தா சந்தியாக்கா அப்பாவே வந்து எடுத்திருப்பாவல. நீங்க இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க.
ஆமா, என்ன கஷ்டம், 10 மைல் தூரம்ல. போங்க மைனியா, உங்க பக்கத்துல இருக்க ஊர்ல கொண்டு வரவே முடியாது எனக்கு.
இருங்க இருங்க, உள்ளி வடை போட்டேன், சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாம் மைனியா, இருக்கட்டும், நான் வெளியே குடிச்சுக்கிடியே.
ஏன், எங்க வீட்டுக்கு வரும்போதே ஒண்ணு இங்க வாங்கி குடிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு வந்தீங்களா?
அப்படிலாம் இல்ல மைனியா.
அப்ப இருங்க, ஒரு ரெண்டே நிமிஷம் எடுத்துட்டு வந்துறேன், எல்லாம் செஞ்சாச்சு.
ஆ சரி சரி, நீங்க கேக்கியே பொரிய வேண்டாம்னாலும் விட மாட்டியே, எடுத்துட்டு வாங்க.
ஆ, இருங்க இருங்க. எம்மா, சித்தி அங்க இருக்காவலாமா பாட்டி வீட்ல? அப்படியா? ஆமா, இப்பதான் சித்தப்பா சொன்னாவ. அப்படியா, செல்வி அங்க இருக்காளா எங்க அம்மா வீட்ல?
ஆமா ஆமா, அவனுக்கு ஏதோ நாளைக்கு ரிசல்ட் ஆம்ல, அதான் பாத்துக்கிட்டு மாதிரி இந்த பிள்ளையும் வயிறு வலின்னு ஏதோ சொல்லிச்சான். அதனால அங்க இருந்து எடுத்துட்டு நாளைக்கு வாரேன்னு சொன்னான். கொண்டு விட்டுட்டு அங்கேயும் கொஞ்சம் இளநீ கொடுத்துட்டு வாரேன்.
ஓ சரி சரி. சர்மிய பாத்தீங்களா?
நாங்க போன நேரத்துக்கு அவங்க இல்ல மைனியம், அங்க மாமன் வீட்டுக்கு போறேன்னு போயிட்டாலாம் பத்துடுங்க சைக்கிள் எடுத்துட்டு. அதனால பெற வருவா அப்படின்னு சொன்னவ.
பாத்தீங்களா இந்த பிள்ளைய எவ்வளவு ஜாலியா ஊர் சுத்தினாலையா? ஊர் சுத்தியா ஊரு மாமி வீட்டுக்கு தானே போயிருக்கா. அது சைக்கிள்ல. எப்போ ரொம்ப பொறாம விடாதனே. நான் போய் சித்தப்பா கிட்ட எடுத்துட்டு வரேன். பாத்தியெல்லாம் சித்தப்பா, நான் பொறாம படுங்க.
மக்களே, வெளியே மழை பெய்ய மாதிரி இருக்கு பாத்தியா?
மழை பெய்யுமோ?
இல்ல இல்ல, இடி முழக்கம் தான் கேட்டுச்சு பத்துக்க.
ஆமா, இடிச்சுதான் கேக்குது. எப்படி மழை இருக்கும்னு நினைக்கேன்.
பெய்யட்டு. என்ன வெயில் பத்தியா, மனுஷன் இருக்க முடிய மாட்டேக்கு. இப்படி ஒரு மழை பெஞ்சாதான் கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கும்.
ஆமா சித்தப்பா, ராத்திரி வேற அப்படி விசருக்கு தெரியுமா, படுத்து உறங்கவே முடிய மாட்டேக்கு. காலையில எந்திரிச்சு பார்த்தா என்ன விசருக்கு போயிருக்கு மேலெல்லாம்.
நாமளும் வெளியே கட்டில போட்டு தான் படுத்துட்டு இருக்கேன் பத்துக்க, வீட்டுக்குள்ள போறதே கிடையாது.
ஆ, எங்க அப்பாயும் அப்படிதான் செய்வாவ. எங்களால வெளிய வர விட மாட்டாவ பாத்துடுங்க.
அப்படியா? நாங்க ரெண்டு பேரும் வெளியே தான் படுப்போம் பத்துக்க.
ஆ, super super. இந்தாங்க எடுத்துக்கிடுங்க.
மைனியா, இவ்வளவு உள்ளி வடை என்னத்துக்கு? ஒண்ணு போதும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நாலு தானே, சின்ன சின்னதா தான் இருக்கு, ஒரே வாயில போட்டுடலாம்.
இவ்வளவு சாப்பிட முடியாது மைனியா.
சரி, சாப்பிட முடிஞ்சதை சாப்பிடுங்க மாதிரி வைங்க.
ஆ சரி சரி. நீங்க டீ குடிச்சீங்களா?
இனி நான் இப்பதான் போட்டேன், குடிக்கணும்.
எடுத்துட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து குடிப்போம்.
ஆ, எடுத்துட்டு வரேன்.
மக்களே, உள்ளி வடை எடுத்துக்க.
நீங்க சாப்பிடுங்க சித்தப்பா, நான் வந்தோடனே ஒண்ணு சாப்பிட்டேன்.
எடு எடு, ஒண்ணு இல்ல.
சந்தையில இது கொஞ்சம் பிடி. ஆ, கொண்டாங்கம்மா. இது சித்தப்பா வச்சதே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏம்மா, சித்தப்பா தான் எடுத்துக்கன்னு சொன்னாமா.
அதனால என்ன மைனியா, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு.
அதுக்கு இல்ல, நான் கொண்டு தான் வந்திருக்கேன்.
சரி இருக்கட்டு, பரவாயில்ல.
ஐயோ, மழை பெய்ய சத்தம் கேக்கு. எங்க மழையா பெய்யுது?
ஆமா, மழைதான் பெய்யும் வசந்தா. வாச்சி இன்னைக்கு என்ன நீ போவதுக்கு சென்னைக்கு?
பாருங்களா, வெயில் என்ன மாதிரி சுள்ளுன்னு அடிச்சுது, இப்படி திடீர்னு மழை பெஞ்சிருக்கு.
ஆமா, இதுல வேற மேடம் ஏதோ பெரிய ஆபீஸ்க்கு போற மாதிரி துணி எல்லாம் மாத்தி கிளம்பியாச்சு. பேண்ட் சட்டை வேற கேக்குது.
உமக்கு எவ்வளவு இந்த பொறாமை? உமக்கு சீலை உடுக்க முடியலன்னு பொறாமையா இருக்கோ? இந்த பேண்ட் சட்டையெல்லாம் வாங்கி வச்சு அந்த ஆளு இருந்துச்சு. எத்தனை வருஷம் ஆகு போட்டு? எங்கேயாவது வெளியே டிராவலுக்கு தானே போட முடியும், அதனால தானே இப்ப போட்டேன். அதுக்குள்ள அது இதுன்னு பேசியது. மினி மாப்பிள்ள எல்லாம் உங்களை மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அவளை பத்தியெல்லாம் எங்கனாலும் பேண்ட் சட்டை தான். நம்ம மட்டும் இந்த கிழடுவ மாதிரி எப்பவும் சீலையை தான் உடுத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு இந்த 36 வயசுல.
சரி, நீ என்னத்தையும் போடு. இப்ப நான் என்னத்த சொன்னேன்? ஆளுக்கு முன்னாடி 5 மணிக்கு கிளம்பி இருக்கால, அதை சொன்னேன்.
ஆமா, மணி 5, மணி 5:30க்கு மேல ஆகுது. 8 மணி நான் வீட்டை விட்டு கிளம்பணும். காப்பியை குடிங்க.
இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளம்பணும் கிளம்பணும் சொல்லிட்டு இருக்கா பிள்ளைய வச்சுக்கிட்டு.
பிள்ளைனா என்னது, பச்சை பிள்ளையா? அவ தான் நம்மளுக்கு முன்னாடி எல்லாம் கிளம்பிட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதைக்கு போயிட்டு வரோம்.
நீ ஒரு இளவு சொன்னதும் கேட்டுறாத புருஷன் சொல்லியத.
கேட்காம இருக்கேன். அந்த நியூஸ போடுங்க, ஏதாவது கேட்கட்டு.
போடேன் போடேன்.
என்னதுங்க இது, அஞ்சு மாவட்டத்துல கனமழைக்கு வாய்ப்புன்னு போட்டிருக்கு?
அததான் சொல்லேன் வசந்தா, உமால எப்படியும் அவன் கூட்டிட்டு வரமாட்டான். மழை வேற இப்படி பெய்வு, பச்சை பிள்ளைய வச்சுட்டு அவளும் வந்துட மாட்டா. நீயும் பேசாம வீட்டுல இரு, நானும் செல்வாயும் மட்டும் போயிட்டு வரோம்.
எங்க என்னங்க இது, இப்படி அவ்வளத்தையும் பேக் பண்ணதுக்கு அப்புறமா இப்படி சொல்லுவீங்க? என்ன மழை, புயல், சுனாமி எது வந்தாலும் நான் வருவேன்.
உமா, மினி, உன் ஃப்ரெண்டு யாருமே வரலனாலும் நீ வருவ, அப்படிதானே?
அது வருவாவ கண்டிப்பா, அதையும் வராம இருப்பாவ. உமா வரலனாலும் மினியாவது வருவா.
வாயை பிளந்து பாரு, நல்லா விடுவான் அவன்.
இவ்வளவு மழை பெய்யும்னு போட்டிருக்கு, இவளுக்கு இங்க ஆட்ட படமா ஆட்ட. ஏல டேவிட்டே.
ஏம்மா என்ன, நான் இங்கதான் நிக்கேன்.
ஏல நியூஸ பாத்தியா? மழை பெய்யும்னு போட்டுக்கிட்டே இருக்கான். இதுல இவ எங்க போறா?
ஏம்மா இப்போ உங்களுக்கு போகக்கூடாது அப்படிதானே? நீங்க வேண்டி வேண்டிதான் அந்த மழையே வந்திருக்கும் போல, எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி.
ஏன் அப்படி இல்லல, மருமக மேல உள்ள அக்கறையில தானே சொல்லியே.
பெரிய அக்கறை உங்களுக்கு.
எங்க?
ஆ என்ன சின்னு?
எங்க நான் சென்னைக்கு போகலனே. அத்தை இவ்வளவு சொல்லி நான் கேட்காம போவது சரி கிடையாது பத்தியெல்லாம், அதனால நான் போகல.
என்னம்மா சொல்லியா?
ஆமாங்க, இவ்வளவு போவாண்டாம் போவாண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் எப்படி போவதுக்கு?
என்ன இவ மாத்தி மாத்தி பேசியா? இப்படி நம்ம சொல்லு பேச்சு கேட்கக்கூடியவ கிடையாது இவ. என்ன புது திட்டம் வச்சிருக்கான்னு தெரியல.
எத்தே மன்னிச்சிருங்க தே, இனி உங்க வார்த்தையை மீறி நான் ஒரு கால் கூட வெளியே எடுத்து வைக்க மாட்டேன்.
ஆ
இனி மன்னிச்சிருங்க.
ஐயே, மன்னிப்பெல்லாம் ஏன்டியாம்மா கேக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, கையெல்லாம் ஒண்ணும் கும்பிடாண்டாம்.
அப்படியா தே, இனி எப்ப கேட்கலன்னு?
ஆ சரிம்மா.
சரி தே, எப்ப நான் என் ரூமுக்கு போட்டா?
ஆ சரிம்மா, போ.
என்ன இவா நேத்து வர சென்னைக்கு போகணும் போகணும்னு நின்னா நிலையா, இப்ப இப்படி பேசிட்டு போறேன் எங்க அம்மிட்ட.
பாத்தியால, என் மருமகன என் மருமகதான் என் பேச்ச கேட்காம ஒரு அடி கூட வெளிய எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா.
என்னதோ ஒண்ணு நல்லா இருந்தா போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள கிறுக்கனாக்கி போவ போல.
நான் யாரு?
என்ன ரொம்ப சந்தோஷமா வார? ஏம்மா கீழே போயிட்டு வந்தமா? கீழே போயிட்டு வந்ததுக்கெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருப்பாவ? கீழே போய் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாதுல. எங்க மாமியார் போவாத போவாதன்னு சொல்லிச்சுலாம், இப்ப அது சொல்லிதான் நான் போவலன்னு நினைச்சுக்கிட்டுமா போய் சொல்லிட்டு வந்துட்டோம்ல, நான் எங்கேயும் போவல மாமியான்னு. அட கள்ளி, நல்லா ஏமாத்து. உமா வரலன்னு சொன்னதுனால நீ போவாம இருந்துகிட்டு மாமியார் சொன்னதுனால போவாம இருக்கேன்னு சொல்லிட்டியா அதுகிட்ட? ஆமாமா, அதுக்கு தெரிய போகுது. இங்க மழை வேற இப்படி ஜோர்னு பெஞ்சிட்டு கிடக்கு, இதுக்குள்ள சாளுக்கு புழுக்குன்னு வெளியே போயிட்டு கிடக்குலாம் எனக்கு பிடிக்காது. அதனாலதான் நானும் போகலமா. உமாலும் வரலன்னு சொன்னாலும் அந்த பிளான் கேன்சல் ஆயிட்டு. என்னதோ ஒண்ணு பண்ணுங்க. வசந்தா என்ன சொன்னா? ஐயா அவியல மறந்தே போயிட்டேன்னா அவியலுக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிருவோம். ஏம்மா நான் ரூமுக்கு போயிட்டு வரேன். போ அம்மா போ. இவளுக்கு வந்த வாழ்வு மாதிரி உலகத்துல ஒரு ஆள்களுக்கும் வராது. பிள்ளைகளை பத்தி என் கையில தந்துட்டு அவ பாட்டுக்கு ஊர் உலகம் சுத்திட்டு கிடக்கா. போனை எடுத்து சொல்லிருவோம்.
போன் யார் அடிக்கா?
வசந்தாக்கு வந்து வாழ்வ பாருங்க ஐயா, சேப்புக்குள்ள எல்லாம் போன வச்சாச்சு.
இங்க இருங்க, ஏதாவது சொல்லிட போறியாமா, பேசாம இருந்துக்கிடுங்க. ஆ ஹலோ மினி, சொல்லு. கிளம்பிட்டியா?
எங்க அக்கா போட்டு கிளம்புறதுக்கு? நாமளும் வரல.
கிளம்பிட்டியா? வரலையா?
அட்ரஸ் அக்க போடு. இத தானே நானும் சொன்னேன்.
ஆமாக்கா, இந்த மழையில எங்கக்கா போறதுக்கு? உமா வரலன்னு சொல்லிட்டு அதனால நானும் வரல. என் உயிர் தோழி வராம நான் எப்படி வருவேன்?
இடி அப்ப நாங்களாம் உயிர் இல்லாத தோழியா? கோமலாட்டு, இப்படி ஏமாத்திட்ட பத்தியா நீ என்ன? அவளாவது ஏதாவது சொல்லுவான்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ வருவான்னு நம்பிக்கையில தானே நானும் இருந்தேன்.
ஏக்கா, மழை பெஞ்சா எனக்கெல்லாம் வெளியே போறது பிடிக்கவே செய்யாது. அந்த ஆள கட்டில படுத்தமா ஒரு பெட்ஷீட் எடுத்துட்டு போத்திட்டு அந்த உறங்கணுமான்னு இருக்கணும். அங்க எங்கன்னு சலுக்கு புழுக்குன்னு போயிட்டு இருந்தா நல்லாயே இருக்கும். நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஆனா நீ இப்படி ஏமாத்துவான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி. போ, வையி போன. இங்க இருங்க, ஒரு சைஸா சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நடக்கிறது வேற, பல்ல அழுத்தி பேத்து விடுவாமா. நானே இந்த பேண்ட் சட்டை போட்டு ஒரு இடமும் டிராவல் பண்ண முடியலையேன்னு வருத்தத்துல இருக்கேன். இவே வேற.
உனக்கு டிராவல் தானே பண்ணணும். இந்த பேண்ட் சட்டை போட்டுட்டு ஊருக்குள்ள அந்த இதுல இருந்து அந்த தெருமுக்கு வர போயிட்டு வாமா.
தேவையில்லாம ஏதாவது சொல்லாதுங்க, கோவமா வருவாமா.
எப்படி சென்னைக்கு வாரியா?
நான் ஒண்ணும் வரல, போங்க.
இதை தானே எதிர்பார்த்தேன்.